Mannar பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்திய வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனா 7 குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று Mannar பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த அர்ச்சுனா பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தார். வைத்தியசாலை காவலர்களை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பில் Mannar பொது வைத்தியசாலை நிர்வாகத்தினால் Mannar போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் Mannar போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். விசாரணைகளுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டு வைத்தியரை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். Mannar பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்திய வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனா 7 குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று Mannar பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த அர்ச்சுனா பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தார். வைத்தியசாலை காவலர்களை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பில் Mannar பொது வைத்தியசாலை நிர்வாகத்தினால் Mannar போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் Mannar போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். விசாரணைகளுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டு வைத்தியரை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
මම doctor අර්ජුනා. මේ ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො පොඩ්ඩක්.
මම ඔයාට ආන්සර් කරන්න ඕනේ.
නෑ නෑ නෑ, ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො. දැන් මොකක් හරි කතා කරන්නේ.
මම දුවන්නේ අපි ඉන්නවා මන්නාරම.
හරි, ඔයාගේ නම කියන්නකො ඔබතුමාගේ. ඔයා මාව තර්ජනය කරන්න බෑනේ ඔබතුමාට. ඔබතුමා නම කියන්නකො. නම කියන්න. දැන් මිනිස්සු 85,000ක් බලනවා.
මම doctor යෝගේශ්වර.
කොහෙද වැඩ කරන්නේ ඔබතුමා? ඔය කොහෙද වැඩ කරන්නේ? එම්මෝ කෙනෙක්ද?
මේ හොස්පිටල් එක.
ඔම්ම එම්මෝ කෙනෙක්ද?
ඉන්න කියන්න ඕනේ නෑ තමයි.
ඉතින් ඔයා ඉතින් ඩිරෙක්ටර් වෙන්න බෑනේ ඔබතුමා. පුතා අපි දන්නවා මේ හොස්පිටල් එකේ කවුද ඩිරෙක්ටර් කෙනෙක් කියලා.
අපි දන්නවා කවුද කියලා මම.
හරි, ඔයා නම් බය නැතුව කියන්න ඉතින්.
என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம. வீடியோ எடுக்கிறாங்க. என்ன நீங்க வச்சு விட்டு கொண்டிருக்கிறீங்க நீங்க?
ஆஹா, யோகேஸ்வரன் சொல்லுங்க.
நான் அவருக்கு சார்பா இங்க வரையில.
மே
தம்பி, நீங்க வீடியோ எடுக்கலாது, நீங்க வீடியோ எடுக்கலாம். நீங்க வாரது போறது வேற பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்கலாம்.
ஏ ஏ இங்க வாங்க, இங்க வாங்க. doctor யோகேஸ்வரன், யோகேஸ்வரன், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க செய்யலாது சரியா? நான் ஒரு மெடிக்கல் அட்மின். நீ
நீங்க கதைங்க சரியா?
நான் உன்னோட ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட் தான், சரியா? அரவிந்த் நான் நல்ல ஃப்ரெண்ட், உன்னோட யூடியூபர் ரசிகன் நான், சரியா? இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி இதை நினைச்சுக்கோ, சரியா? உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ, சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. இதுல திடீர்னு அவர் கூப்பிட்டு வந்தாப்பே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது, சரியா?
நானே
அவர் கூப்பிட்டு நான் வரையில சார். அதை நீங்க
அப்ப இது புள்ள, இது புள்ள, இது வீடியோ எடுக்கிறது புள்ள, சரியா?
சரி, இப்ப நான் எடுக்கக்கூடாதானே?
இது புள்ள, வீடியோ எடுக்கிறது புள்ள.
நான் எடுக்கல, நான் எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல, ரைட்?
நான் உன்னோட யூடியூபர் சரியான நான் ஒரு ரசிகன் நான், சரியா?
நான் எடுக்கல சார், நான் எடுக்கல. ஓகே ஓகே, நான் எடுக்கல.
உனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று தாரேன், சரிதானே?
அவர் எடுக்கலாம் தான், நான் எடுக்கல.
அவர் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும்.
நீங்க கத்தலாம், நீங்க என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக, அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ட்ஸுக்கு doctor அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
யாருக்கு அசாத் இல்ல, அசாதின் பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்கள் அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து கத்தலாம்.
Yes yes doctor, yes. அத்தனாமையில நீங்க அத்துமீறி ஒரு ஃபீமேல் வார்டுக்கு நீங்க போறதுக்கு யார் ரைட்ஸ் தந்த doctor?
நான் ஒரு hospital.
அது சொல்லுங்க. எங்களோட ஸ்டாஃப் என்ன கம்ப்ளைண்ட், எங்களோட டியூட்டில இப்படி ஒரு ஆள் வந்திருக்காரு.
Let me talk myself. Let me talk myself. I am a hospital director as well. And
எப்ப எந்த காலம்? மன்னா ஹாஸ்பிட்டல்ல.
இப்பவும் நான் தான். No no no, உங்களுக்கு இங்கிலீஷ் விளங்காதா சார்?
Mannar ஹாஸ்பிட்டல் டாக்டரா நீங்க?
உங்களை தமிழில் சொல்லுவேன் நான்.
Mannar ஹாஸ்பிட்டல் டிஎம்ஓவா? Mannar ஹாஸ்பிட்டல் டாக்டரா? இல்ல தானே.
ஸோ அப்போ வேறு ஹாஸ்பிட்டல் doctor ஒருத்தர் வந்து கதைக்கல,
doctor வந்து அது அனுமதி எடுத்து உள்ள போலாம்.
அனுமதி எடுத்திருக்கு, கால் பண்ணி கதைச்சிருக்கு. எப்படி உங்களோட டிரெக்டர்கிட்ட அடிச்சு கேளுங்க.
யார்கிட்ட கதைச்சு நீங்க?
டிரெக்டர் ஜோயஸ்வரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இதை சொல்ல வந்து நீங்கள்?
சொல்லிட்டேன், சொல்ல வேண்டியது இங்கே ஆசாத் வந்து 2-3 மாதம் சரிதானே?
ஆ ரைட். நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ரைட், நாங்கள் சொன்னோம். ரைட், விளங்கல.
ஆசாத் doctor வந்தது இங்கே டாக்டரா 3 மாதம்.
அவருக்கு சமாந்துறையில் கணக்கு வழக்கல் தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தான் வழக்கு, உங்களுக்கு வழக்கு.
அப்படியா? ரைட், ஓகே, சந்தோஷம். நாங்கள் சந்திப்போம். நீங்கள் முதல்ல அடி கொத்தண்டு எல்லாம் சொன்னீங்க, அவனே எல்லாம் விரட்டு. நீங்கள் இந்த படியனே நீங்கள் எடுத்தீங்க வீடியோ அப்போ?
அதனால வீடியோ எடுக்கணும் நான் சொன்னேன். நான் நாளை போலீஸ் நான் நாளை போலீஸ் சொல்லி போடணும்.
நீங்கள் எடுக்கலையா? இவர் உன்னோட கிடக்கு தான் இப்போ இந்த வீடியோ எடுத்து.
உங்களுக்கு அனுமதி இல்லாமல் வீடியோ எடுத்தா போலீஸ் சொல்லி சாட்சி காட்டுறோம்.
ரைட், நாங்களும் போலீஸ் வந்துருக்கீங்க, අපි දානවා. දැන් මේ එක්කෙනෙක් මරලා දාලා ඊට පස්සේ ඔහොම වහන්න බෑනේ පුතා.
විමල් එන්න කියන කට්ටිය
හරිද? එක්කෙනෙක් දැන් ඔයාගේ නංගි කෙනෙක් මැරුණොත් මොකද කරන්නේ?
මම දන්නවා.
ආ ඔයාලා දැන් ඩොක්ටර්ස්ලා බේරගන්න හදන්න එපා.
හරිද? මම මොනවා කරන්නද කියලා දන්නවා.
මමත් doctor කෙනෙක්. හරිද? දැන් එක්කෙනෙක් මරලා දාලා උදේ රෑ 12ට ඇවිල්ලා තියෙනවා 7 වෙනකම් බලලා තිබුණේ නෑ කවුරුත්.
මේ ඔයාට ඔයා ඇඩ්මිට් කර ඉගෙන කියනවා කොහොමද මේ පොසිෂන් එක අතුරට එන්න පුළුවන්?
ඒකට මොක කවුද පොසිෂන් නැතුව ගියේ? මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා ගියේ.
ඩිරෙක්ටර් ඉන්න ඕනේ යාට. ඈ ඩිරෙක්ටර් කිව්වාද අපේ කට්ටියට?
ඩිරෙක්ටර්ට කතා කරලා තියෙන්නේ නෑ.
නෑනේ.
ඔයාට ඇවිල්ලා කියන්න ඕනේ ඔබතුමා මේ MO කෙනෙක් නේ. මම MSc admin කෙනෙක් නේ. ඔබතුමාට කියන්න ඕනේ නෑනේ මට. ඔයාට තේරුණාද? මේ මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා තමයි ඇතුලේ ගියේ. ඔයා ඇවිල්ලා ඔයා තමයි සද්ද දැම්මේ, වැඩිපුර සද්ද දැම්මේ අරයා. මං ඒක නඩුවෙන් බලා ගන්න. මේ ඕගොල්ලෝ ලෙඩ්ඩෙක් මරලා මේ බලන්නකො මිස්ටර් මේ ඉන්නකො.
මොනවද?
මේ ලෙඩ්ඩෙක් මරලා උන් බේර ගන්න හදන්න එපා.
අපි දන්නවා doctor ඔක්කොම.
හරිද? අපි දානවා, අපි හුසාවේ දානවා මේ කේස් එක. හුසාවේ බලාගමු. උඹලා ඇවිල්ලා දාපු සත්‍යයක් ඔක්කොම ටික වීඩියෝ කරලා නේ තියන්නේ. ඒ ටික අපි හුසාවේ බලාගමු. හරිද? හරි හරි අපි බලා.
Mannar பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்திய வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனா 7 குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று Mannar பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த அர்ச்சுனா பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தார். வைத்தியசாலை காவலர்களை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பில் Mannar பொது வைத்தியசாலை நிர்வாகத்தினால் Mannar போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் Mannar போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். விசாரணைகளுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டு வைத்தியரை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.